அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம்.
ரஷ்யா மீது மீண்டும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து கிரிமியா செல்லும் பாலத்தை வெடிமருந்துகள் மூலமாக தாக்கியதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. பாலத்தின் சில பகுதிகள் சேதமடைந்ததால் ரஷ்ய படைகளுக்கு தேவையான தளவாடங்கள் மற்றும் ஆயுதங்கள் கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவுக்குள் மேலும் ஒரு பெரிய அளவிலான அட்டாக்கை நடத்தியதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து கிரிமியா செல்லும் பாலத்தை வெடிமருந்துகள் மூலம் தாக்கியதாக செய்தி வெளியாகியுள்ளது. இப்பாலம் ரஷ்யாவின் தளவாட போக்குவரத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. உக்ரைன் பாதுகாப்பு சேவை இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தியுள்ளது. பாலத்தின் சில பகுதிகள் சேதமடைந்ததால் ரஷ்ய படைகளுக்கு தேவையான தளவாடங்கள் மற்றும் ஆயுதங்கள் கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இது ரஷ்யாவிற்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியிருக்கும் என நம்பப்படுகிறது. ரஷ்யாவுடனான போர் உச்சகட்டத்தை எட்டியுள்ள நிலையில் உக்ரைனின் இந்த நடவடிக்கை முக்கியத்துவம் பெற்றுள்ளது. உக்ரைன் தனது தாக்குதல் உத்திகளை வலுப்படுத்தி ரஷ்ய படைகளுக்கு எதிரான போரிட்டு வருகிறது. இதன் மூலம் ரஷ்யாவின் தளவாட நகர்வுகளை முடக்க உக்ரைன் திட்டமிட்டுள்ளது. உக்ரைன் பாதுகாப்பு வட்டாரங்களில் தகவலின்படி, தண்ணீருக்கடியில் செல்லும் ரோபோக்கள் மூலமாக வெடிபொருட்கள் பாலத்தின் தூண்களில் பொருத்தப்பட்டன. பின்னர் அவை வெடிக்க வைக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட வெடிபொருட்கள் குறித்து விவரம் எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்த தாக்குதல் தொடர்பான ரஷ்ய அதிகாரிகள் இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ கருத்தையும் தெரிவிக்கவில்லை. எனினும் ரஷ்ய ஊடகங்கள் பாலத்தின் பாதிப்பை ஒப்புக்கொண்டுள்ளன. உக்ரைன் நடத்திய இந்த தாக்குதலுக்கு ரஷ்யா பதிலடி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யா இதற்கு எதிராக கடுமையாக நடவடிக்கை எடுக்கக்கூடும். இந்த பாலம் ரஷ்யாவின் இருந்து கிரிமியா தீபகற்பத்தை இணைக்கும் முக்கியமான போக்குவரத்து வழித்தடமாக இருந்து வருகிறது. உக்ரைன் இந்த பாலத்தை தாக்கியதன் மூலம் ரஷ்யாவின் இராணுவ தளவாட விநியோகத்தில் இடையூறு ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.